Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக அதிரடியாக பார்க்க போகிறோம். சுவாரஸ்யமாக அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள், என்ன மாதிரியான ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல இப்போ வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் மூன்று மாதம் முடிந்து நான்காவது மாதமானது பிறந்துருச்சு. பிறந்த நான்காவது மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்கள், கிரகநிலைகளுடைய சேர்க்கையானது இருக்குது. அதனால் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் மாற்றங்களானது ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய மாற்றங்களை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத ராசி பலனாக ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்களுக்கு என்னங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசியில் பிறந்த நேயர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு ஏப்ரல் மாதம் என்ன மாதிரியான பலன்கள் முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான பலனை முழுமையாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்களால் தான் நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு விஷயமுமே வந்து நடக்கும். நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். ஸோ நவக்கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்கோ அதை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே. அதனால் நாம் கடவுள்கிட்ட கதறி நின்னாலும் நடக்க வேண்டியது என்னவோ அது விதிப்படி நடக்கிறது கிரகங்களால் தான்ங்கிறத புரிஞ்சு செயல்பட்டாவே நம்ம கண்டிப்பாக பல பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த வீடியோவை கன்னி ராசிக்காரங்க நீங்கள் உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப ஏப்ரலில் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஏப்ரல் மாதம் உங்களுக்கு கிரகநிலைகள்லேருந்து கிரக மாற்றங்கள் வரைக்கும் என்னென்னங்கிறத ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுமையாக ஷேர் பண்ணுறேன். எல்லா தாள்களையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு கிரகநிலைகள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக ஷேர் பண்ணுறேன். கிரகநிலைகள் எப்படி அமைந்திருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ராசியில் கேது, ரணருண ரேகஸ்தானத்தில் புதன் சனி, கலஸ்தரஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் சூரியன், அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன், பாக்கியஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய். இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு வள வரப்போகுது. இதில் உங்களுடைய கலஸ்தரஸ்தானத்தில் ராகு சூரியனோடு சுக்கிரன் வக்ரத்தோடு மூன்று கிரகங்களாக அமைந்திருக்கிறாங்க. இது ஒன்றே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் ராசிக்கு கொடுக்கும். என்ன மாற்றங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்கிறேன். எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க.
கிரக மாற்றங்களும் இந்த ஏப்ரல் மாதம் நிறைய இருக்குது. கிரக மாற்றங்களில் ஏப்ரல் ஏழாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. ஏப்ரல் பத்தாம் தேதி வந்து புதன் பகவான் ரணருண ரேகஸ்தானத்திலிருந்து கலஸ்தரஸ்தானத்துக்கு மாறுறாரு. ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் கலஸ்தரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி வந்து ராகு பகவான் கலஸ்தரஸ்தானத்திலிருந்து ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதே ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு கேது பகவான் ராசியிலிருந்து அயனசைன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் ஏப்ரல் முப்பதாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் கலஸ்தரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்கள் வந்து இந்த ஏப்ரல் மாதம் இருக்குது. ஏப்ரல் மாதத்தில் புதன் பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சூரிய பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, இந்த நான்கு பயிற்சிகள் இருக்குது. இந்த நான்கு கிரக பயிற்சிகள், கிரகநிலைகளுடைய அமைப்பு, இதை பொறுத்து உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்க போகுதுங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப இந்த ஏப்ரல் மாதம் ஃபுல்லாக நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இனிமையாக பேசி எல்லார் மனதிலும் இடம் பிடித்து தன்னை உணர்ந்து பிறருக்கு வழிகாட்ட நினைக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த மாதம் கிரகநிலைகளை பார்க்கும்போது கடந்த காலங்களில் இருந்த வீண் செலவுகள்லாம் குறைந்து சுபகாரிய செலவுகள் இந்த மாதம் நிகழ்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. உங்கள் பேச்சிலையும் செயல்லையும் தெய்வ அம்சம் பொருந்தியதாக இருக்க போது தைரியமான செயல்களை செய்து தகுந்த புகழை அடைவது உங்களுக்கு அமையும். அதே போல் வீடு, மனை, வாகனம் ஆகியவற்றில் ஏற்படக்கூடிய பராமரிப்பு செலவுகளை மன உவந்து செய்வீங்க. இந்த மாதிரி செய்வீங்க செய்வீங்க என்று சொல்லல, அப்போ உங்களுக்கு பணம் நிறையா வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏப்ரல் மாதம் பணவரவு உங்களுக்கு அதிகமாகும். பணவரவு அதிகமாகிற மாதிரி உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு அரசு மற்றும் தனியார் துறைகளில் இருக்கிறவங்களுக்கு பல்வேறு விரயமான செலவுகள் வரலாம். அதனால் விரய செலவுகளை வராமல் தடுப்பதற்கு நீங்கள் தான் கவனமாக இருக்கணும். அனைவரையும் அரவணைத்து வேலை வாங்கக்கூடிய புதிய சிந்தனைகள் உங்களுக்கு உருவாகும். அந்த உருவாகக்கூடிய சிந்தனைகளுக்கேற்ப செயல்படணும். எதிரிகள் கெடுதல் முயற்சிகளை செய்வதால் சிறு சிறு இரக்கங்கள் உருவாகும். அந்த இரக்கங்கள் உருவாகிறது தயவு செய்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி அதிகமாக பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு நிறைய ஆபத்தில் போய் முடியும். ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இது சவாலான மாதமாக இருக்கும், பார்த்துக்குங்க.
அப்புறம் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகள், நீங்கள் எந்த வியாபாரம் செய்பவர்களாக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இந்த மாதம் காண்பீங்க. அதுவும் காகித பொருட்களை பயன்படுத்தி உருவாக்கப்படக்கூடிய பொருட்களை வியாபாரம் செய்யக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு நல்ல முன்னேற்றம் காண்பீங்க. ஏன்னா நல்ல முன்னேற்றம் காண்ற மாதிரி இந்த டைம் சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக தொழிலில் இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுது. அதுக்கப்புறம் பெண்களாக இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்கள் கடந்த காலங்களில் ஏற்பட்ட விரயமான செலவுகளை பற்றி மனதில் எதுவும் எண்ணாமல் நற்பலன்கள் முழுதும் பெற ஆயத்தமாகறதுக்கு இந்த மாதம் இருக்கணும் என்பது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணியாற்றக்கூடிய பெண்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு புதிய உத்வேகத்தோடு செயல்பட்டிங்கன்னா மனநிறைவு இந்த மாதம் பெறுவீங்க. அதனால் புதிய உத்வேகத்தோடு செயல்பட்டு மனநிறைவை பெறணும் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் கலைத்துறையில் சேர்ந்தவர்களாக இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய முழு திறமைகளைய இந்த டைம் வந்து காட்டினீங்கன்னா வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். ஸோ முழு திறமையை காட்டலன்னு வச்சுக்கோங்களேன், வாய்ப்புகள் கிடைக்காது. அதனால் முழு திறமைகளையும் காட்டுங்க, அப்போ மட்டுமே வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். அடிக்கடி வெளியூர் பயணங்கள் வந்து செல்வது உங்களுக்கு கலைத்துறையில் இருக்கும். ஒரே நேரத்தில் பலவிதமான வாய்ப்புகள் வந்து சேரும். அந்த பலவிதமான வாய்ப்புகள் வந்து சேரும்போது அதில் எது உங்களுக்கு ஃபஸ்ட்டு தேவையோ அந்த வாய்ப்பை வந்து எடுத்துக்கோங்க. எல்லா வாய்ப்பையும் ஒரே நேரத்தில் வந்து யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு நஷ்டமாகும். அதனால் பலவிதமான வாய்ப்புகள் வரும்போது அதில் எது ஃபஸ்ட்டு உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக தெரியுதோ அதை சூஸ் பண்ணி போயிட்டே இருங்க. அதுக்கப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கில் சிறிது சரிவு இந்த மாதம் ஏற்படலாம். அதே வேளையில் உங்களுக்கான பதவியும் பொறுப்பும் வந்து சேரும். பணம் வந்த வழி தெரியாமல் செலவழியோ, வீண் அலைச்சலும் வாக்குவாதமும் அவ்வப்போது வாட்டி வதைக்கும். அரசியல் இருக்கிறவங்களுக்கு கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எச்சரிக்கைங்க. அரசியல் இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்க ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணுங்க. முடிஞ்ச அளவு நீங்கள் வாயே திறக்காமல் அமைதியாக இருக்கிறது நல்லது. மாணவர்கள் கூட சிறப்பாக படிப்பீங்க. விளையாட்டுகளில் சாகசம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் பயிற்சி பெறக்கூடிய மாணவர்கள் புகழும் விருது பெறுவீங்க. மனமகிழ்ச்சி நிறைந்ததாக உங்களுக்கு இருக்கும். ஸோ மாணவர்களுக்கு பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் இந்த மாதம் ஏற்படாது. ஸோ கன்னிராசிக்காரங்களுக்கு ஏற்ற இறக்கமாக தாங்க இந்த மாதம் இருக்க போகுது. நான் சொன்ன விஷயங்களை அவங்கவுங்க அவங்கவுங்க துறையில் இருக்கிறவங்க தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ கன்னி ராசிக்காரங்க உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும்.
ஏன்னா உங்கள் மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் பொதுவாக தான் என்ன நடக்குங்கிறத சொன்னேன். ஸோ இந்த ஏற்றிறக்கமான பலன்களை வந்து நீங்கள் பெறுவதை நீங்கள் தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடியவங்களும் கன்னிராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து பலனடையட்டும். நீங்கள் பரிகாரமாக இந்த மாதம் பண்ண வேண்டியது என்னென்னா, புதன்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய ஐயப்பன் அல்லது சாஸ்தா கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வரணும். இல்லைனா வீட்டிலேயே ஐயப்பனுக்கு நெய் தீபம் ஏற்றி வரணும். இதை நீங்கள் செய்து வந்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு இன்னும் அதிகமான பலன்கள் அதிர்ஷ்டமாக கிடைக்கும். அப்புறம் அதிர்ஷ்ட கிழமை இந்த மாதம் ஞாயிறு வியாழன். சந்திராஷ்டம தினம் இந்த மாதம் ஒன்று இருபத்தேழு இருபத்தெட்டு, அதிர்ஷ்ட தினம் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு. உங்களுக்கான முழு பலனும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை அவங்களுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களும் இதை முழுசாக பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.